அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி தூத்துக்குடியில் இருக்கிற காயல்பட்டினம் சவரியார் தெருக்கு தான் அங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து செக்கப்பாட்டுக்கு கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. என்ன வலைக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறையா வலைக்கு தான். சிறையா வந்து சரியான வலையில் அடிபட்டுட்டுங்க. அடிபட்டு எல்லா மீனுமே அப்படி செம்ம தெளிவாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். இந்த மீன் எல்லாத்தையுமே இப்போ ஏலம் போடுறாங்க. அது சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் இங்கே ஏல கடற்கரை இருக்குது. அது போக இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குங்க. ஊரில் இருந்தே லைட்டும் போட்டு வச்சுருக்காங்க. கவர்மெண்ட்டும் லைட்டு மின் கோபுரமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக ஊரில் இருந்து ஒவ்வொரு போட்டுக்கு ஏற்ற மாதிரி வெளிச்சம் கிடைக்காம இருக்கிற இடத்துலலாம் டியூப் லைட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் யாராச்சும் இந்த கடற்கரைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எங்கள் ஏரியா கடற்கரைலாம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு ஏலம் கூறுவாங்க. ஏலம் கூறிட்டு 10, 10:30க்கெல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இங்கே எப்போ மீன் வந்தாலும் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி விலையும் தரமாக போகுதுங்க. நானே இந்த கடற்கரையை பார்த்து அசந்துட்டேன். ஏன்னா அந்த அளவு விலை இருக்குது. அந்த அளவு வியாபாரத்துக்கு மீனுக்கு மதிப்பு இருக்குது. மீனவர்களுக்கு நியாயமான ஒரு விலையும் கிடைக்குதுங்க. நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செருப்பு போடு. மண் நல்லா பரு மணலாக இருக்கு. கொஞ்சம் நல்லா விளாடுறா. விடு அப்பா கால். இங்கிட்டு வா, இந்த சைடு.
எல்லாரும் முள்ளு முடிச்சீங்களா?
வாட்டில் மண்ணில் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா.
போடுங்க, போட்டு போறதுக்கே போடுங்க. மேலதான் வந்து
பார்த்துக்கிறதுக்கு.
எப்படி அதுக்குள்ள தட்டி விடுங்க.
பாப்பா எந்திரி, எந்திரி சார், எந்திரி.
அது இதுக்கு வேலை.
எந்திரி, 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 எந்திரி.
வச்சுட்டா கூட்டி கொண்டு போங்க.
மீன் கொண்டு வா. இந்த மீன் கொண்டு போகிறேன். வா வா வா. ஆ, வச்சுக்கோ கையில் கட்டு.
என்னாச்சு?
நம்பர்ல அங்கே நான் கொண்டு போல.
ஒரே சைஸாக இருந்தால் பரவாயில்ல தான். எத்தனை ரெண்டு மாதம்?
வாசி 5 கிலோ தான். ஒன்று குறையாது. அது 5 தான். அது ஒன்று 99.
120, 120. 170, 172 ரூபா. 175.
எப்பயும் கீழே கொடிச்சுக்காரங்க.
181 ரூபா கேள்வி இன்னைக்கு ஒரு கிலோ.
சார், நாலு வைங்களா? 85 போதியா? சார், ஆறு வைங்களா? எட்டு வைங்களா? 90 வைங்களா?
190 ரூபா ஒரு கிலோ.
போடுங்க.
இது எங்க நட்டம் கிடையாது. இது எங்க நட்டம் இது எங்கே நட்டம் கிடையாது.
இது லாபம், இது லாபம். இது உங்களுக்கு.
ஒரு கிலோ சிறையா வந்து 191 ரூபாய்க்கு போகுதுங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனால் எங்கள் ஏரியாவில் இவ்வளோ விலைக்கெல்லாம் போகாது. 191 ரூபாய்க்கு சிப்பி வச்சிருக்கியா?
சுப்பிய பாருங்களேன், ஒயிட் கலர் பிளெயினா இருக்கு,
இவ அதான் இவ இங்கே கிடக்கிற சிப்பி எடுத்து வச்சுட்டு இருக்கா. செம்ம விலை போகுதுங்க, ஆச்சரியமா இருக்கு.
பிளெயினா இருக்கு பாருங்க.
அப்போ ஆனால் நம்ம போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஒர்த்தான ஒரு விலைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் ஊரில் இந்த சிறையா மீன் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கண்ணே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஐசிஸ் எதுவுமே வைக்கல, போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ சாயங்காலம் வந்து ஏலம் போடுறாங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 6:42, 6:45க்கு மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு. எங்கள் ஏரியாவிலாம் இந்நேரத்தில் ஒரு மீனோட வைக்க முடியாது. செம்ம நல்ல வேலை. ஆமாம், பிடிச்சிட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்களே அவங்களுக்கு, கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வரவங்களுக்கு ஒருத்தான வேலை. என்னம்மா? ஆ உட்கார்.